ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் வீட்டில் வந்து கரெக்டாக அழகாக சூப்பராக பொட்டிக்கு வச்சிடுறாங்க. பாட்டி ஆசைப்படியே அபியும் வந்து அழகாக சூப்பராக எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க டிசைனிங் வரைஞ்சி கொடுக்குறதும் அப்படியே சூப்பராக வந்து பாட்டியும் கவனிச்சுக்கிறதும் அப்படி செம்மையாக போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அம்மாவும் அப்பாவும் செம்ம காண்டாகிறாங்க. இவ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு பார்த்தா இங்கேயே வச்சு கடையை வச்சு கொடுத்துட்டாங்களே, ஏன் இப்படி அத்தை பண்ணுறாங்கன்னு ஆகாஷ் அம்மா இப்போ அப்படியே புலம்பி தள்ளுறாங்க. அபி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு தேவை அப்பா ஆப்ரேஷன் இருக்குது, அதனால வந்து அதுவும் பாட்டியும் அஞ்சலி அம்மாவும் பயங்கரமாக நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்க. அந்த ஒரு நல்ல மனசுக்காகவும் ஆகாஷ் அனு காதல் கல்யாணமாக முடியணும் அப்படிங்கிறதுக்காகவும் இங்கே வந்துட்டுருக்காங்க. வீட்டுக்கு போய் எவ்வளோ பேசி பார்க்குறாங்க முரளி, வேணாம் அந்த வீட்டுக்கு போக வேணாம் போக வேணான்னு படித்து படித்து சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அபி நீ என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற, மன்னிச்சுக்க, என்ன பண்ணுறது, உன்னை வந்து எப்படியா அந்த வீட்டுக்கு போக விடாமல் பண்ணணும், அதுக்காக நான் ஒரு பிளான் ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கிட்ட என்ன பண்ணுறாங்க முரளி, நம்ம சாயந்தரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அதனால நான் எடுத்து கொடுத்தேனே உனக்கு முத முதல் ஆசையாக அந்த நகையை எடுத்து போட்டுக்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறையா ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் இடம் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. எல்லா நகையும் எடுத்து வைக்கிறாங்க. இதை போடு இதை போடுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்லிட்டு அஞ்சலி அந்த சைடு போகிற பக்கமாக பார்த்துட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு நெக்லஸ் எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு கிளம்பிடுறாங்க முரளி. இங்கே நல்ல பிள்ளை மாதிரி அபி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து வாங்க தம்பி, அவங்க அத்தை அபியோட அத்தை பயங்கரமாக உபசரிக்கிறாங்க. ஏன்னா லவ்வை சொல்லிட்டாரு, நம்ம வீட்டு மாப்பிள்ளையாக போகிறாரு அப்படிங்கிற ஒரு நல்ல மனசுக்காக எண்ணத்தோடு பார்க்குறாங்க. நல்லபடியாக பேசுகிறாங்க, அப்படியே சாப்பிட்றாங்க, தண்ணியை குடிக்கிறாங்க. இந்த சைடு யாரும் இல்லாத நேரமாக பார்த்து என்ன பண்ணுறாங்க, அபியோட ஹேண்ட்பேக்கில் உள்ளார வச்சு விட்றாங்க அந்த நெக்லஸை. அதுக்கப்புறமா போயிடுறாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அபியும் ஹேண்ட்பேக்கில் உள்ளுக்கு என்ன இருக்குது ஏது இருக்குது, ஃபோன் வருதா என்னன்னு தெரில, அதை பார்க்காமலே அங்கே விலகி போயிடுறாங்க. அங்கே பொட்டி கடையில் எல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டி என்ன பண்ணுறாங்க, நிறைய பொருளெல்லாம் அஞ்சலி ரூமில் இருக்குமா, போய் அஞ்சலிகிட்ட கேட்டு வாங்கிட்டு வாயம்மா அப்படின்னு அபிகிட்ட சொல்கிறாங்க. அபியும் சரிங்க பாட்டி போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அஞ்சலி ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு வா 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 அபி, இப்போ தான் என் ரூமுக்கு வந்திருக்க வா அப்படின்னு சொல்லி, வரல பாட்டி பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதெல்லாம் நான் தர்றேன், முதல்ல வந்து உட்காருவா அப்படின்னு சொல்லி மெத்தையில் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு இப்போ வந்திருக்கில்ல, நான் போட்டேன் இதெல்லாம் நிறையா வச்சுருக்கேன், அந்த நகையெல்லாம் போட்டு போட்டுமா, எதை போட்டு போட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க. எது வேணாலும் போடுங்கக்கா, எது போட்டாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லை பொருளெல்லாம் தாரீங்களா, அத்தை கேட்டாங்க பாட்டி கேட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. அஞ்சலி கொடுக்குறத அபி வாங்கிக்கிட்டு கீழே இறங்கி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதை போகிறதையும் வாரதையும் உள்ளுக்க போனதையும் ஆகாஷ் அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவெல்லாம் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள ரூம்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுகிறா இந்த அஞ்சலி, இவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் பாட்டிக்கிட்ட அஞ்சலி அபி என்ன பண்ணுறாங்க, அந்த கொடுத்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் பொட்டி கடையில் போய் உட்காந்துடுறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சரி ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணுமே, அவர் நகையெல்லாம் எடுத்து நல்லா போட்டுக்கிட்டு புடவையெல்லாம் கட்டி ரெடியாக இருக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வேகமாக ட்ரெஸ்ஸை போடுறாங்க, சேலை கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நகையை ஆசாசியாக எடுத்து கொடுத்துட்டு போனாரே கிருஷ்ணா, அந்த முரளி தாங்க. அதை என்ன பண்ணுறதுன்னு வேகமாக எடுத்து பார்க்குறாங்க. அந்த நகையை மட்டும் காணும், நெக்லஸை மட்டும் காணும். பதட்டத்தோட எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. அங்கே எங்கேயும் மறுபடியும் பீரோவில் பார்க்குறாங்க. சுற்றி முற்றி கட்டிலு கீழே எல்லா இடமும் பார்க்குறாங்க, காணோம். அதுக்கப்புறம் வெளியில் வராங்க பதட்டத்தோட. என்னம்மா ஏன் அஞ்சலி இப்படி பதட்டமாக வர்ற அப்படின்னு ஆகாஷ் அம்மாலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. இல்லை, அவர் எனக்கு முத முத வாங்கி கொடுத்த நெக்லஸை காணோம், நான் எடுத்து இங்கே மெத்த மேலே தான் வச்சிருந்தேன், காணோம் அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாரும் எப்படி போயிருக்கும் தேடி பாருமா அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் அம்மா இருந்துட்டு, அங்கே பாரு, நீ எதுவும் நினைக்காத, உன் வீட்டுக்கு உன் ரூமுக்குள்ள வந்துட்டு போனது அபி, அவட்ட மொதல் கேளு போய் அப்படிங்கிறாங்க. ஐயோ அவள் அப்பெல்லாம் எதுவும் பண்ண மாட்டானா, அவகிட்ட போய் எப்படி கேட்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஐயோ இதெல்லாம் காணோம்னா எல்லா பக்கட்டும் தேடி பார்க்கணும், மொதல் கேளு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. அப்படியே அபியை கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு வைக்கிறாங்க. வெளியில் கடையில் இருக்கவங்க உள்ளுக்கு வராங்க. என்ன பாட்டி, எதுக்கு பாட்டி கூப்பிட்டு விட்டீங்கிறாங்க. இல்லை இவ ஏதோ சொல்லணுமா, நான் உன்கிட்ட இதெல்லாம் கேட்க எனக்கு மனசு வரலம்மா, நான் இதெல்லாம் அப்படி கேட்கவே மாட்டேன், அப்படி உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டால் எனக்கு வந்து நல்லதே நடக்காது, நீங்கள் தானே கேட்டுக்கோங்க அபிக்கிட்டேங்கிறாங்க. உடனே ஆகாஷ் அம்மா என்ன பண்ணுறாங்க, நான் கேட்குறேன், ஏய் நீ உள்ளார போயிட்டு வந்தில்ல, அங்கே அஞ்சலியோட நெக்லஸை காணுமா, அதுதான் உன்னை கேட்குறோம், நீ எடுத்தியா பாத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நான் எதுக்கு எடுக்கிறேன், எனக்கு எதுக்கு அது தேவையில்லை, உனக்கு தேவையில்லையா, நெக்லஸை பார்த்தா நீ வேணாம் விட்டுட்டு போயிடுவியா? ஏங்க நான் 1000 பொருளை பார்க்குறோம், 1000 பார்க்குறோம், அதுக்காண்டி தேவைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக முடியுமா, பிடிச்சிருக்குன்னு எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இல்லை காணாம போச்சு, நீ தான் அந்த வீட்டில் இருக்கிற அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அபி என்ன பண்ணுறாங்க, அழுக மாட்டாத குறையா, நான் இல்லவே இல்லை, இதுக்கு தான் நான் வரலன்னு சொன்னேன் அப்படி இப்படின்னு, வரலன்னு சொன்னிட்டா நீ எடுக்கலைன்னு அர்த்தமாயிருமா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே வர்றாங்க ராகவ் வந்துட்டு என்ன பிரச்சனை என்னன்னு சொன்னால் நடந்ததை சொல்கிறாங்க. கண்டிப்பாக அபி அந்த நகையை எடுத்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்படியே அபி ஆச்சரியத்தோட ராகவ் பார்க்குறாங்க. என்னது டென்ஷன் பார்ட்டி நம்ம மேலே பழி போடுவார்னு பார்த்தா இப்படி நமக்கு நல்லா ஆதரவாக பேசுகிறாரு அப்படின்னு கொஞ்சம் ஆறுதல் பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் சொல்கிறாங்க, கண்டிப்பாக அபி எடுத்திருக்க மாட்டா. இல்லை ராகவ், அவள் அந்த ரூம்லேருந்து வந்தா, அந்த ரூம்லேருந்து வந்தாங்கிறக்காண்டி அவள் எடுத்தான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. சரி எதுக்கு இந்த டவுட்டு, அவள் ஹேண்ட்பேக்கை செக் பண்ணிருங்களேன் அப்படின்னு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நான் ஒன்றும் பயமே இல்லை, எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் அப்படியே பார்த்து அப்படியே கொட்டுறாங்க. உள்ளுக்குள்ளே சும்மா சின்ன சின்ன பொருள்கள் இருக்குது, அவள் ஃபோன் இருக்குது, ஆனால் நெக்லஸே காணோம், அப்படியே ஒன்றுமே இல்லை அப்படின்னு பார்த்தீங்களா, போதுமா நான் எடுக்கலைன்னு சொன்னால் எங்கே நம்புறீங்களா அப்படிங்கிறாங்க. நான் இதுக்கு தான் இங்கே வரவே இல்லை, தேவையில்லை பாட்டி, உங்களுக்காக வந்து இப்படி எனக்கு திருட்டு பட்டம் தேவை அப்படிங்கிறாங்க. அம்மா நான் ஒன்றுமே சொல்லலாமா, அவள் தாம்மா அப்படி சொல்கிறா, இப்படி பழைய இதில் வச்சுக்கிட்டு ஏம்மா அப்படி பண்ணுறான்னு சுந்தரியை பார்த்து பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அப்புறம் நகை எங்கே போச்சு, எப்படி போச்சு, காணாமல் போச்சே அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. இம்புட்டையும் நாடகத்தை ஆட்டி விட்டு என்ன பண்ணுறாங்க, முரளி எங்கிட்ட ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நாய் இப்படின்னு வாயில் கையிட்டு வருது. பார்த்தீங்கன்னா அந்த நெக்லஸ் இருக்குது. என்ன நெக்லஸை நாய் எடுத்துகிட்டு வருது அப்படின்னு சொல்லி ஆச்சரியம் பார்க்குறாங்க. நாயை கூப்பிட்டு டக்குன்னு அந்த நகையை வாங்கிடுறாங்க. இதுக்கிட்ட எப்படி அந்த நெக்லஸ் போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியமாக அப்படியே ஒரு அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த நகை போணுச்சு அப்படின்னு எல்லார் வாயிலும் எல்லார் கண்ணும் அப்படியே அதிர்ச்சி ஆகுது. இந்த நகை எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி. அபிக்கு தான் ஹேண்ட்பேக்கில் வந்ததும் தெரியாது, அந்த நாய் வாய்க்கு எப்படி போணுச்சுன்னு தெரியாது. ஆனால் ராகவுக்கு தான் எல்லாமே தெரியும். அந்த அபியை காப்பாற்றுறதுக்காக அவர் தான் எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.